கறி குழம்பு நல்லா டேஸ்ட்டாக வரணுன்னா இந்த மசாலாவை அரைச்சி போடுங்க, சூப்பராக இருக்கும். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இது எப்போவுமே வீட்டில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஏலக்காய் ஒரு பத்து ஏலக்காய் எடுத்திருக்கேன். லவங்கம் ஒரு பத்து பன்னெண்டு லவங்கம் எடுத்திருக்கேன். நல்லா லவங்கத்தை நல்லா லவங்கம் வந்து இது பண்ணி வச்சுக்கோங்க, நல்லா முழுசாக இருக்க லவங்கமாக. தனியா வந்து ஒரு அஞ்சு ஸ்பூன் தனியா எடுத்திருக்கேன். காஞ்ச மிளகா வந்து இதுக்கு நான் வந்து எப்போவுமே குண்டு மிளகா தான் யூஸ் பண்ணுவேன். நல்ல ஒரு பத்து பதினஞ்சு இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் காஷ்மீர் சில்லி வேணும்னா கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க, நல்ல கலர் கிடைக்கும். சோம்பு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் சோம்பு எடுத்திருக்கேன். கறி குழம்புக்கு டேஸ்ட் வந்து சோம்பு தான். நம்ம தாளிக்கும் போது அதை நம்ம கம்மி பண்ணிக்கலாம். பட்டை வந்து சிலோன் பட்டை நல்ல ஒரு கொஞ்சம் ஒரு மீடியம்ஸ் எடுத்துக்கோங்களேன். அது ஒரு ஒரு உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும்ல, இவ்வளோக்கு இவ்வளோ போட்டால் சரியாக இருக்கும்னு. பேன் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா நீங்கள் ரொம்ப ஹீட் ஆக வேண்டாம், ஒரு மீடியம் ஹீட்லேயே இருக்கட்டும். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து தனியாவை போட்டுக்கோங்க. தனியா வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வறுபட்டுரும். அதனால் ஃபஸ்ட்டு தனியா வறுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம ஒன்று ஒன்றா போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வாசம் வரும். வாசனை தான் நமக்கு கணக்கு. நீங்கள் வேணும்னா இது கூட வந்து கருவேப்பிலை கொஞ்சம் காஞ்ச கருவேப்பிலை இருந்தாலும் போட்டு வச்சுக்கோங்க, போட்டு அரைச்சிக்கோங்க. இன்னுமே ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நான் கருவேப்பிலலாம் போடலை, ஏன்னா ஆல்ரெடி மிளகாத்தூள் போடும்போது நான் அதுலேயும் போட்டு அரைச்சதுனால கருவேப்பிலை மட்டும் போடலை. இப்போ இந்த குட்டி குட்டியாக இருக்குது சீரகம் வந்து நான் சொல்ல மறந்துட்டேன்னு நினைக்கிறேன். ஒரு ஒன்றரை ஸ்பூன் சீரகம். இது லைட்டாக பொரிஞ்சதும் எடுத்துடலாம். ரொம்ப பொரிய வைக்க வேணாம், ஓரளவுக்கு வறுத்தோன்னா போதும். இது வந்து கிராமங்களில் வந்து உங்களுக்கு அப்போவே எடுத்து கொஞ்சம் தண்ணியிலே தேங்காயில் ஊற வச்சுட்டு அரைச்சி தேங்காவோடு சேர்த்து இதை குழம்புல போடுவாங்க. நம்மளால் அதெல்லாம் பண்ணுறது கஷ்டம் இல்லை, அதனால நம்ம வீட்டில் பொடியாக அரைச்சி வச்சுக்குவோம். ஏன்னா எங்கள் ஊர்லலாம் வந்து இப்படி தான் செய்வாங்க. எங்கள் பாட்டி சொல்லுவாங்க, நல்லா வந்து தேங்காய் கெ தேங்காய் கெச கெச அரைக்கும் போது அது கூடவே இது எல்லாத்தையும் ஒன்று ஒன்று வச்சு அரைச்சி குழம்புல போட்டுருவாங்க. அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களால் அரைச்சி வச்சுக்க முடியலன்னா இது இப்போ என்ன போட்டிருக்கோமோ இது எல்லாமே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து தேங்காய் அரைக்கும் போது தேங்காய் கூட வச்சு அரைச்சி குழம்புல போட்டுருங்க. ஃப்ளேவர் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மற்ற எல்லா பொருளையும் இந்த பெருசு பெருசாக இருக்கிறது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வாட்டிக்கலாம். நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்துருங்க. மிளகு வந்து லைட்டாக வெடிக்கும்.
இப்போ இது நல்லா வறுபட்டுருச்சு. இது எல்லாத்தையும் நம்ம தனித்தனியாக கொட்டி கொஞ்சம் நேரம் ஆற வச்சுக்கலாம். மிளகாயை மட்டும் லாஸ்ட் அந்த ஹீட் இருக்கும்போது போட்டு எடுத்துக்கோங்க. ஏன்னா மிளகாலாம் நீங்கள் இதோடு சேர்த்து வறுத்தீங்கன்னா அது ஒரு மாதிரி கரிஞ்சு போயிடும். இது எல்லாத்தையும் கொஞ்சம் ஆற வச்சுருங்க. எல்லாம் ஒன்றா போட்டே நீங்கள் வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இந்த மிளகாயை அந்த ஹீட்டில் போட்டு எடுத்துருங்க. பாருங்க, ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நீங்கள், ஏன்னா இந்த பாத்திரத்தில் கொஞ்சம் நேரம் ஹீட் இருக்கும், அதனால் நான் அந்த ஹீட்டில் போட்டிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு நம்ம பவுடர் பண்ணி கொஞ்சம் பவுடரும் ஆற சூடு ஆறணும். நம்ம அரைச்ச பிறகு அதுவும் அதுவும் சூடாக இருக்கும். அது சூடு ஆறின பிறகு நம்ம எல்லாத்தையும் எடுத்து டப்பாக்குள்ளே போட்டு அதை நேம் எழுதி வச்சுக்கோங்க. என்ன மசாலா, கறி மசாலான்னு எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா பிரியாணி மசாலாவும் நம்ம நான் அரைச்சி வைப்பேன். அதனால் எது என்ன வைக்கிறேன்னு எனக்கு தெரியாமல் போயிடும். அதே மாதிரி ஈரலுக்கு ஒரு மசாலா அரைச்சி வைப்பேன். ஏன்னா ஈரல் செய்யும்போது அந்த மசாலா யூஸ் பண்ணுவேன். இது வந்து ஒரு லைட்டு கொர கொரன்னு இருந்தால் போதும், கொஞ்சம் இட்லி பொடிக்கு வர மாதிரி. ஏன்னா அந்த மாதிரி இருக்கும்போது டேஸ்ட் வந்து குழம்போட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், கறி குழம்போட டேஸ்ட்டு. இது எல்லாமே அரைச்சிட்டேன். அரைச்சி ஆற வச்சுட்டு இது எல்லாத்தையுமே கொட்டி வச்சிட்றேன். இது குழம்புல வந்து எப்போ போடணுன்னா நம்ம மிளகாத்தூள் போடும்போது ஒரு ஸ்பூன் போட்டுட்டு அதுக்கப்புறம் குழம்பு வந்து தேங்காய் போடும்போது ஒரு தேங்காய் போடும்போது ஒரு ஸ்பூனும் ஒன் நல்ல ஒரு ஒன்றரை ஸ்பூன், அதாவது நம்ம அஞ்சு ஸ்பூன் மிளகாத்தூள் போடுவோன்னா அதில் ரெண்டு ரெண்டரை ஸ்பூன் இது போட்டுக்கோங்க.